Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் அக்காலி. இந்த வருடத்தினுடைய பெஸ்ட்டு பேய் படங்களில் இந்த படம் இடம் பிடிச்சிருக்கணும். இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கணும். இந்த படத்துக்கு வெற்றிக்கும் இந்த படத்தினுடைய வரவேற்புக்கும் காரணம் என்னென்னா, இந்த படத்தினுடைய நீண்ட திரைக்கதை, அதுக்கு அடுத்தது வந்து இந்த கதைக்கு இந்த சீனுக்கு பொருத்தமான நடிகர்களை நடிக்க வைக்காதது தான். இந்த படத்தினுடைய பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா என்ன அப்படிங்கிறது இந்த திரை விமர்சனத்தை நான் சொல்லிட்டு வரேன், நீங்கள் பாருங்கள். சரி, ஓகே. இந்த படத்தினுடைய கதை என்ன? இந்த படத்தில் முதன்மை கேரக்டரில் ஜெயக்குமார் ஜானகிராமன் நடிச்சிருப்பார். அவர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் ஜான்ஸ் அப்படிங்கிற ஒரு பொண்ணு காணாமல் போயிடுவாங்க. அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும்னு போகும்போது தான் தெரியும், ஒரு பகுதியில் வந்து பிணங்கள் தோண்டப்பட்டு அந்த பிணங்கள் காணாமல் போகுதுன்னு. இவர் என்ன நினச்சிக்குவார்னா, இந்த பிணங்கள் ஏதோ போதைப் பொருள் கடத்துறவங்க அல்லது ஏதோ வேற ஒரு காரணத்துக்காக திருடுறாங்கன்னு போகக்கூட தான் தெரியும். அங்கே அக்காளின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேய்களினுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்தி கெட்டதில் உருவாக்கக்கூடிய ஒரு குழுனுடைய தலைவன். அந்த தலைவன் வந்து இந்த பிணங்களை கடத்திக்கிட்டு போய் அவங்கள வந்து ஒரு மந்திர சக்தியெல்லாம் உருவாக்கி ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பார். அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுற மக்களுக்கு சொல்லுவார். அவர் சொன்னால் அவங்க தற்கொலை பண்ணிட்டு சாகிறதுக்கு கூட தயார் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டீம் உருவாக்கி வச்சிருப்பார் சிட்டிக்குள்ளே. இதை கண்டுபிடிச்சி இன்ஸ்பெக்டர் உள்ளே போகக்குள்ள தான் தெரியும் அங்கே நிறையா வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஏகப்பட்ட பேர் சாவறதுக்கு தயாரில் இருப்பாங்க. இந்த ஜான்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக அவருடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அனிதா அவங்களும் வந்து எங்கே ஜான்ஸ் இருக்காங்க அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்க. பார்த்தா அவங்களும் வந்து அந்த அக்காளியினுடைய கோட்பாட்டுக்கு ஆட்பட்டு அவங்களும் வந்து பேய் பிடிச்சவங்க மாதிரி வருவாங்க. அவங்களையும் காப்பாற்றுற சூழ்நிலை இருக்காது. சரி, இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சி இதுக்கெல்லாம் யார் டீம் லீடராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல தான் கிளைமாக்ஸ் நோக்கி நாசர் வந்துகிட்டு இருப்பார். இப்போ கிளைமாக்ஸில் நடக்கிறது என்ன? இந்த அக்காளியை கண்டுபிடிச்சாங்களா அல்லது வந்து ஜான்சியும் மற்றவங்களையும் காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய கதையே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் ஹீரோன்னு யாரும் கிடையாது. தோட்டாதரணி ஆர்ட் டைரக்டர் இவர் தான் இந்த படத்துக்கு ஹீரோ. இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் நாம் பார்க்காத ஒரு செட்டு, பேய்களுக்கு உண்டான செட்டு, அந்த அட்மாஸ்பியரை சிஜியில் பண்ணியிருக்காரா அல்லது வந்து ரியல் செட்டாக போட்டிருக்காரான்னு தெரியல, அந்த அளவுக்கு பிரமாதமாக போட்டிருக்காரு. அதுக்கடுத்து இந்த படத்தினுடைய கேமராமேன் கிரி மர்ஃபி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாட் வந்து ஹேண்டல்லையும் யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பேய் படத்தில் அந்த பயத்துக்கு உண்டான மூடை தன்னுடைய கேமராவில் கொடுத்துருக்காரு. அதுக்கு தோட்டாதரணியினுடைய செட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஒரு புது டோனே இருக்குது. இந்த வரைக்கும் நம்ம வந்து தமிழ் சினிமாவிலையோ அல்லது இந்தியன் சினிமாவிலையோ பார்க்காத ஒரு பேய் படத்துக்கு உண்டான அட்மாஸ்பியர். ஆனால் கதை இருக்கா? இல்லை. அதுக்கு உண்டான காட்சிகள் இருக்கா? இல்லை. அதுக்கு உண்டான திரைக்கதை இருக்கா? இல்லை. அதுக்குண்டான நடிகர்கள் இருக்காங்க? இல்லை. இவங்க ரெண்டு பேருமே இந்த கதையை கேட்டுட்டு இது ஒரு பிரமாதமான படம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக உழைச்சிருக்காங்க.
குறிப்பாக சொல்லணுன்னா கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து அந்த ஆவிகளினுடைய மனிதர்கள் அவங்க எல்லாம் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுறாங்க. அந்த இடத்துல தான் கிளைமாக்ஸ் வரும். அந்த செட்டே பார்த்தீங்கன்னா நல்ல பிரமாதமாக இருக்கும். நிறைய இடங்கள்ல ட்ரோன் ஷாட் வந்து இந்த கேமராமேன் ரொம்ப லாஜிக்காக பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டே அண்ட் நைட் எஃபெக்டில் நிறைய ஷாட் எடுத்திருக்காரு. அது வந்து ஒரு புது மூடை கொடுத்துருக்கு. இந்த படத்தினுடைய இயக்குனர் முகமது ஆரிஃப் ஹமீத் அவர் தான் அந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்காரு. இவர் எழுதின கதைக்கு ஒரு சரியான திரைக்கதை, எது தேவை எது தேவைன்னு முடிவு பண்ண ஒரு திரைக்கதை அமைச்சு இதுக்கு கொஞ்சம் எஸ்டாப்ளிஷான ஆர்டிஸ்டாக போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் நான் ஏற்கனவே பிகினிங்கில் சொன்ன மாதிரி ஒரு பெஸ்ட் மூவியாக வந்திருக்கும். இந்த படத்தில் நாசரை தவிர வினோத் கிருஷ்ணன் நடிச்சிருக்காரு. இது மாதிரி சில ஆர்டிஸ்டுகளை தவிர நமக்கு பரிச்சயமான ஆர்டிஸ்டும் கிடையாது. நிறைய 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 புது புது ஆர்டிஸ்ட் புது புது கேரக்டர்ஸை உள்ளே நுழைக்கிறாரு. நுழைச்சோன்னா நமக்கு வந்து இவங்க யார், இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம யோசிக்கும் போது அவங்க சூசைட் பண்ணிட்டு செத்துடுறாங்க. இது எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்டர் பின்னாடி இருந்து ஃபாலோ பண்ணி போராடிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் இல்லாமல் இதை வந்து ஒரு நேர்கோட்டில் ஒரு அழகான கதையாக கொஞ்சம் எமோஷன் சென்டிமெண்ட்லாம் கலந்து சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். Mani Talks நேயர்களே, இது ஒரு புது ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு படம். இந்த படம் நிறைய தேட்டரில் ரிலீஸ் ஆகலை, ஓடிடியில் தான் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்கள் பாருங்கள். எதுக்காகன்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணிக்காகவும் இந்த படத்தினுடைய கேமராமேனுக்காகவும். Mani Talks நேயர்களே, இந்த review உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.